அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர்மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகில் உள்ள கோவிலாங்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள வேளாண் விரிவாக்க மையத்தில் மண்டல அளவிலான வேளாண் திருவிழா நேற்று ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் இன்று ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டு நாட்கள் வேளாண் திருவிழா நடைபெற்று வருகிறது. மேற்படி வேளாண் விரிவாக்க மையமானது தூத்துக்குடி டு மதுரை செல்லும் நான்கு வழிச்சாலையில் அமைந்துள்ளது. இது அருப்புக்கோட்டையிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வேளாண் விரிவாக்க மையம் அமைந்துள்ளது. மேற்படி மேற்படி வேளாண் திருவிழாவை காண பஸ் வேனில் மக்கள் காண வந்துள்ளனர். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வேளாண் திருவிழா என்னென்ன இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஆடு வளர்ப்பு பற்றி பார்ப்போம். இது வந்து இந்த வேளாண் விரிவாக்க மையத்தில் பயிரிடப்பட்ட அந்த அவரி பூத்து குலுங்கி காணப்படுகிறது மஞ்சள் நிறத்தில். இப்போ நம்ம வந்து ஆடு வளர்ப்பை பற்றி முதல் நம்ம பார்ப்போம்.
இங்கே வந்துள்ள அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அனைத்து அலுவலக நண்பர்களுக்கும் தேநீர் ஏற்பாடு செய்யப்படும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுகள் வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம இனிமேல் ஆடு மேய்ச்சி தான் ஒரு நல்ல தொழில் பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஆடு செம்பரி ஆடு செம்மறி ஆடு பார்க்குறீங்களா? ஆமாம், இது இறைச்சிக்காகவும் வளர்க்கப்படுது. ஆ செம்மறி ஆடை பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு வேம்பூர். இது மேச்சேரி ஃபஸ்ட்டு பார்த்தது நம்ம வேம்பூர் செம்மறி ஆடு. இதுவும் இறைச்சி உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்குது. பாருங்கள், நம்ம போனோம்னா பின்னாடியே வரும், எங்கேயும் ஓடாது. ஐம்பது ஆடு வச்சுருந்தாலும் ஒத்தாள் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்ல செம்மறி ஆடு இதெல்லாம். வெள்ளாடு மேக்ஸிமம் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளாடு கறி தான் நம்ம நகரங்கள்லேயும் கிராமங்கள்லேயும் அதிகமாக விற்பனை செய்யப்படுது. இது தலைச்சேரி வெள்ளாடு. பார்க்கவே வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? ஏய் குட்டி, வாடா வாடா வீட்டுக்குரியா. அதோடைய காதுகளை பார்த்தீங்களா பெரிய பெருசாக தொங்கிட்டு இருக்கு. தலைச்சேரி வெள்ளாடு கேரளா மாநிலத்தை சேர்ந்தது. தலைச்சேரி கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். மலர்பார் ஆடுகள்னு கூட இதை சொல்லுவாங்க. மலபார் ஆடு பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம ஊர் வெள்ளாடை பார்ப்போமா? வாங்க வாங்க வாங்க.
பார்த்தீங்களா வெள்ளாடு கன்னி. நம்ம விருதுநகர் தூத்துக்குடி திரு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் வளர்க்கக்கூடிய வெள்ளாடு. நம்ம ஊர் கடைகளில் தொங்கும் பாருங்க, காலை மேலே தொங்கிட்டு ஊறிச்சு மண்டை மண்டை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வெள்ளாடு. இதை நம்ம ஊரில் வளர்க்குறதுக்கு சிறந்தது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோட கறிக்கு ஈஸியாகவும் நல்லா உயரமாக வளரக்கூடியது. அந்த அளவுக்கு வளர்கிறதுனால நமக்கு நிறையா கறி கிடைக்கும். இப்போல்லாம் வெள்ளாடு கறி ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. என்ன இன்னும் நகரப்புறங்கள்லாம் ஆயிரத்தி இரநூறுவா கூட இருக்கும். ஏன்னா இங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், நம்ம ஆடை வாங்கிட்டு போகிறதுக்கு சார்ஜ் சேர்த்து நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா கூட அங்கே விற்கிறாங்க. ஆனால் நமக்கு கிராமங்கிறதுனால ஆயிரம் ரூபாயில கறி கிடைக்குது. பாருங்கள், நல்லா தாடி வச்சுருக்கான் பாருங்களேன் இவன். இது வந்து கெடா, இவன் கெடா குட்டி, அவன் தாடி வச்சுருக்கான். ஏய் செல்வம், அவன் பேர் செல்வம். செல்வம் செல்வம் எந்திரிச்சிட்டான் பார்த்தீங்களா? குண்டியை திருப்பி காமிக்கிறேன். செல்வத்தோட ஹைட்டை பாருங்கள், நல்லா நாலடி உயரத்தில் இருக்கான். என்னம்மா செல்லம்மா, இந்த பொட்டாடு அது பார்த்தீங்களா, பொட்டாடு செல்லம்மா பயப்படுவா கொஞ்சம் தான். செல்லம்மா அங்கிட்டு போக பார்க்கா, கோமதி வரைக்கும் அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கா. ஆ கோமதி பாருங்க, லட்சுமி, பாக்கியலட்சுமி பார்த்தீங்களா நின்றுட்டு இருக்கா. எல்லாம் நல்ல தரமான ஆடுகள் தான். முடிஞ்ச அளவு நீங்களாம் வெள்ளாட்டு கறி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா ஸ்ட்ராங்கான விஷயம். அதனால தான் இன்னும் நம்ம ஊர்களில் இந்த வெள்ளாட்டு கறி இருக்குது. நன்றி. அதே மாதிரி நீங்கள் வாத்து வளர்க்கலாம். வாத்து வளர்க்குறதுக்கு வந்து அதை மேய்க்க போகணும் நம்ம, அதான் ஒரு பிரச்சனை. அதுக்கு அதை பற்றி மேய்க்கணும், இல்லைன்னா அது ஒரு இடத்துல இருக்காது. நீர்நிலை வேணும், சாக்கடையிலலாம் போயிடும். வீட்டில் நம்ம மீன் வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி குட்டை குட்டை அமைத்து நம்ம மீன் வளர்க்கும்போது கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கும்ல, அந்த குட்டைகளில் நம்ம வாத்தையும் வளர்க்கலாம். ம் அதே மாதிரி இந்த வாத்து வளர்ப்பு மட்டும் இல்லை, இந்த இதுக்கு மேலேயே ஒரு கோழி வளர்த்துருக்காங்க. கோழி கூடு மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதான் அந்த கோழி கூடுக்குள்ளே கோழி இருக்குது. அதோடைய எச்சங்கள் வந்து கீழே விழுகிறதுல மீன்கள் வந்து அவ்வளோதான். அதை கூட போய் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. இது வந்து அப்படியே ஒரு தரையை வந்து தோண்டி தான் இந்த தார்ப்பாயை வச்சு அதை தரையில் மூடிட்டு அதில் தண்ணி பெருக்கி குளம் மாதிரி இவங்க செட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நம்மளுடைய விவசாய நிலங்கள்லையும் நம்ம இந்த பண்ணைக்குட்டையை நம்ம அமைக்கலாம். இதுக்குள்ளே அந்த மீன் இருக்குது பாருங்கள், மீன் வளர்க்குறாங்க இதில்.
அதே மாதிரி கடல் பாசி நான் போட்டு கடல் பாசி நான் போட்டேன்னா அந்த பாசி தப தப தபன்னு வளரும்.
இந்த மீன் மேலே வந்து கோழி வளர்க்குறாங்க.
இந்த ஜிலேபி தான்.
இந்த மாதிரி கோழி நம்ம வந்து வளர்க்கக்கூடிய கோழிகளை அது நோட்டு கா நாட்டுக்கோழியோ இல்லாட்டி பிராய்லர் கோழியாக இருந்தால் கூட முட்டையாக வளர்க்குற கோழியை கூட கொஞ்சம் பரண் மாதிரி ஒரு கூடு அமைச்சு இது மேலேயும் நம்ம வளர்க்கலாம். ஓகேவா? வளர்த்தா அதோடைய எச்சங்கள் டேரெக்டாக கீழே விழுந்துடும். அதை வந்து இந்த தண்ணியில் இவ்வளோ இடத்துல வந்து அவ்வளோவா மீன்களை வந்து பார்க்க முடியல கண்ணுக்கு. இந்த ஓரங்களில் கொஞ்சம் தெரியுது. அதுபோக இந்த கோழிக்கூடு கீழே தான் அவ்வளோ மீன் நிற்கிது. ஏன்னா இதுக்கு தேவையான இறை இங்கே கிடைக்கிறதுனால நிற்கிது. இதில் நம்ம ஒரே இதில் ரெண்டு மகசூல் நம்ம எடுக்க முடியும். கோழியிலேருந்து கோழிக்கரையாக போடுறோம், அதோடைய எச்சத்து மூலமாக இதுக்கும் கொஞ்சம் தவிடுகளும் போட வேண்டியிருக்கும் மீன்களுக்கு. அது போக இதுவும் கிடைக்குதுல்ல. இது மாதிரி வளர்க்கலாம். நன்றி.